மரியாதை தெரியாத நபர்களுடன் நெருங்கி பழகுவதை விட மரியாதை தெரிந்தவர்களுடன் தூரமாக பயணிப்பதே மேல். உலகையே ஆட்டி படைக்கும் ஆற்றல் மிகுந்தது இரண்டு மட்டும்தான்: உருவம் உள்ள பணம், உருவமற்ற நிம்மதி. இதைத்தான் மனிதன் மரணம் வரை தேடி அலைந்து திரிந்து களைத்து கடைசியில் பிடி சாம்பல் ஆகிறான். அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மைகளை சொல்லாதீர்கள். அவசியமானவர்களிடம் பொய்களை சொல்லாதீர்கள். இரண்டுமே உங்களை காயப்படுத்தும். என் சிறுவயதில் எல்லாமே தெரியும் என்ற இருமாப்பில் இருந்தேன். இடைக்காலத்தில் ஏதோ தெரிந்துள்ளேன் என்ற நம்பிக்கையில் இருந்தேன். என் கிழப்பருவத்தில்தான் உணர்ந்தேன், போதிய அளவுக்காவது எதையுமே தெரியாமல் இருந்திருக்கிறேனே என்று. வெறுத்து போன வாழ்க்கை தொடர்ந்தால் என்ன, முடிந்தால் என்ன, நடப்பது நடக்கட்டும். மனிதர்களின் ஆறாவது அறிவு யானையின் ஐந்தாவது அறிவை விட குறைவானதே. மதம் பிடித்த நிலையில் கூட யானை சில சத்தியங்களுக்கு கட்டுப்படும். மதம் பிடிக்காத நிலையில் கூட சில மனிதர்கள் எதற்கும் கட்டுப்படுவதில்லை. மனைவியை மறக்க வைக்கும் தாயின் பாசத்தையும் தாயை நினைக்க வைக்கும் மனைவியின் அன்பையும் பெற்றவன் அதிர்ஷ்டசாலி. புகழ்வதைக் காட்டிலும் ஊக்கப்படுத்துவது சிறந்தது. வாழ்வதைக் காட்டிலும் வாழ வைப்பது சிறந்தது. விடை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை எதுவென தெரிவதில்லை, பலருக்கு கேள்வியே புரிவதில்லை. இந்த உலகத்தில் எல்லோரும் தான் தான் அறிவாளி என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நீ முட்டாளாக இருந்தாலோ அல்லது முட்டாளாக நடித்தாலோ பிழைத்து போ என்று விட்டுவிடுவார்கள். உனக்கு எது வசதி என்று பார்த்துக்கொள். கவனமாக நடிப்பவர்களை கவனிக்காமல் நகர்வதே தகும். நீ சரியாக நடந்து கொள். உனக்கு எதிராக செயல்படுபவர்களை உன் இறைவன் பார்த்து கொள்வான். யாரையும் கஷ்டப்படுத்தாத வரை பேரழகு ஆகிறது வார்த்தைகள். புரிதலும் நிதானமும் ஒரு மனிதனுக்கு தவறும் பட்சத்தில் அவனுடன் சேர்ந்து பயணிக்கும் அத்தனை பேருக்கும் நிம்மதி என்பது இருக்கவே இருக்காது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. உங்களிடம் பொய் சொல்லும் ஒருவரை ஒருபோதும் நம்பாதீர்கள். உங்களை நம்பும் ஒருவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதீர்கள். உங்களுடைய தவறுக்கு யாரையோ காரணம் சொல்லிக் கொண்டிருந்தால் வெற்றி உங்களை தேடி வர வெகு காலமாகும். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவனிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை. அனுபவம் உள்ளவர்களிடம் அறிவுரையை கேட்டுக்கொள்ளுங்கள். கற்றதை விட பட்டதை எடுத்துச் சொல்வார்கள். காயப்படுத்தியவர்களை கடந்து போகும் சூழல் வந்தால் புன்னகைத்து விட்டு செல்லுங்கள். அவர்களுக்கு அது கன்னத்தில் அறைவதை விட அதிகம் வலிக்கும். நாம் பேசுகிறதெல்லாம் மற்றவங்க மனசில் விதை மாதிரி விழணும், விஷம் போல ஏறக்கூடாது. பூ மாதிரி உதிரணும், முள்ளு மாதிரி உறுத்தக்கூடாது.
முதுகில் குத்தியவர்களை மறுபடியும் ஏற்றுக்கொள்ளும் மனம் இருக்குமானால் கடவுளே வந்தாலும் நம்மை காப்பாற்றுவது கடினம்தான். நீர் நெருப்பை அணைப்பது போல தர்மம் பாவங்களை போக்கிவிடும். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். ஏனென்றால் கடவுள் யாரிடமும் கையேந்தி யாசகம் கேட்பதில்லை. உண்மையே சொல்ல அனைவராலும் முடியும். ஆனால் அதனால் ஏற்படும் இழப்புகளை தாங்கிக் கொள்ள முடியாது என்பதால் தான் பொய் வாழ்கிறது. வெற்றியோ தோல்வியோ ஆட்டத்தை துவங்காதவரை எதையும் சாதிக்க முடியாது. உங்களை தரம் தாழ்த்தி பேசுபவர்களுக்கு விளக்கம் அளிக்காதீர்கள். உயரத்தில் உதிக்கும் சூரியனை கண்டால் தெருநாய்கள் குரைத்து கொண்டுதான் இருக்கும். மரணத்தை பற்றி கவலை கொள்ளாதே. நீ இருக்கும் வரை அது வரப்போவதில்லை. அது வரும்போது நீ இருக்கப் போவதில்லை. அறிவு என்பது எதை பேசுகிறோம் என்பதிலும், ஞானம் என்பது எதை எப்போது பேசுகிறோம் என்பதிலுமே உள்ளது. நற்பெயர் வாங்குவது முக்கியம், யாரிடம் என்பது அதைவிட முக்கியம். போலியாக பேசும் அதிக வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கும் மௌனம் அழகானது. திட்டமிடப்படும் மிகப்பெரிய காரியங்களை விட உடனுக்குடன் செய்து முடிக்கும் சிறிய காரியங்களை செய்து முடிப்பதே மேலானது. யாரையும் போல் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுங்கள். அதனால் உங்களை மேம்படுத்த முடியாது. குறையில்லாத வாழ்க்கையை தேடிக்கொண்டிருக்காதீர்கள். அது இதுவரை யாருக்கும் கிடைத்ததில்லை. நேர்மையானவர்களுக்கு கோபம் அதிகம் வரும். பொறுமையாளர்களுக்கு இரக்கம் அதிகம் வரும். துரோகிகளுக்கு நடிப்பு நல்லா வரும். ஏமாற்றுக்காரர்களுக்கு பொய் கூட உண்மை போல பேச வரும். ஒருவன் அடைந்ததைக் கண்டு பொறாமைப்படாதீர்கள். அவன் இழந்தவை உங்களுக்கு தெரிந்தால் அதை அடைய வேண்டும் என்ற ஆசையே வராது உங்களுக்கு. இங்கே எல்லோருமே நல்லா இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களே தவிர நல்லவனாக வாழ ஆசைப்படுவதில்லை. கடைசி வரை நம்பிக்கை இழக்காதே. ஏனெனில் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். இலக்குகளை குறிவை, இல்லையெனில் கேள்விக்குறியாகிவிடும் வாழ்க்கை. பேசி முடிக்க முடியாத பிரச்சனை என்று எதுவுமில்லை. இழந்து நிற்பது கூட முட்டாள்தனம் அல்ல. இழந்ததை எண்ணி இருப்பதையும் இழப்பதுதான் முட்டாள்தனம். குனிவதால் எழுத்துக்கள் நிமிரும், பணிவதால் வாழ்க்கை உயரும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வலிமையானது. அதைவிட வலிமையானது நீங்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை.
இந்த உலகில் யாரை நம்புவது என்று தோணும் போது உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் நம்புங்கள். நீங்கள் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடும் வேளையில் உங்கள் பிரச்சனைகளே இல்லாமல் போகலாம். வழியே இல்லை என்று நீங்கள் முடிவு செய்யும் போது ஒரு புது வழி உருவாகலாம். துணையாக யாரும் இல்லாத போது அந்த இறைவனே உங்களுக்கு துணையாக வரலாம். ஆகவே நம்பிக்கையை கைவிடாதீர்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். அடுத்தவர் வழியறிந்து வாழ்கிறவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். அவரது கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டான். நம் அன்றாட பழக்க வழக்கங்கள் சிலவற்றை மாற்றிக்கொள்ளாமல் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்க முடியாது. கேள்விகள் சத்தமாக கேட்கும் இடத்தில் பதில்கள் தைரியமாக சொல்வதில் தப்பேதும் இல்லை. தவறு செய்து விட்டோமே என்ற மனவலிதான் நம் முன்னேற்றத்தை நோக்கி பாடமாக அமைகிறது. என்னை ஏனென்று கேட்க யாரும் இல்லை என்ற வாக்கியமானது வயதிற்கேற்ப மாறிவிடுகிறது. இளமையில் கர்வமாக, முதுமையில் பரிதாபமாக. கணவன் மனைவியை விட உயர்வாக இருக்க வேண்டிய மூன்று: வயது, அறிவு, பணம். மனைவி கணவனை விட உயர்வாக இருக்க வேண்டிய ஐந்து: பொறுமை, அன்பு, சுத்தம், திட்டமிடல், பிரார்த்தனை. இருவருக்கும் சமமாக இருக்க வேண்டிய மூன்று: புரிதல், சகித்தல், மதித்தல். வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் இந்த உலகத்தில் தலைச்சிறந்த தம்பதிகள். அட்வைஸுங்கிறது வேப்பிலை மாதிரி, பிச்சு கொடுக்கறது ஈஸி, மென்று முழுங்கிறது கஷ்டம். ஒரு துளி அன்பை தந்துவிட்டு பல துளி கண்ணீரை கறந்து விடுகிறது இன்றைய போலியான உறவுகள். உங்கள் கனவுகள் உங்கள் அச்சங்களை விட பெரியதாக இருக்கட்டும். உதாசீனம் செய்யப்படும் இடங்களில் நீ அல்ல, உன் நிழல் கூட நிற்கக்கூடாது. தன் பகைவர்களை அடக்குபவனை விட தன் ஆசைகளை அடக்குபவனே சிறந்த வீரன். சம்பாதிக்கும் போது அப்பாவின் அருமையும் சமைக்கும் போது அம்மாவின் அருமையும் தெரியும். பிறப்பறியாது பிறக்கின்றோம், இறப்பறியாது இறக்கின்றோம், நடுவில் வாழத் தெரியாது வாழ்கின்றோம். நம்மை காயப்படுத்தும் வாய்ப்புகளை பிறருக்கு நாமே கொடுத்துவிட்டு கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. உண்மையான முன்னேற்றம் என்பது மெதுவானது, ஆனால் நிச்சயமானது. பொறுமையை இழக்கும் எதுவும் நல்லதாய் முடிவதில்லை. ஒருவரை மன்னிக்கும் அளவுக்கு நல்லவராக இருங்கள், ஆனால் அவர்களை மீண்டும் நம்பும் அளவுக்கு முட்டாள்தனமாக இருக்காதீர்கள்.
ஒரு உறவு நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த உறவுகளிடம் நல்லா பேசுங்கள், பழகுங்கள். ஆனால் அந்த உறவுகளிடம் அளவோடு தான் இருக்க வேண்டும். அந்த உறவுகளிடம் நிறை குறைகளை பற்றி கேட்கவும் கூடாது. அப்போதான் அந்த உறவு ரொம்ப நாள் நீடிக்கும். இல்லையென்றால் பாதியிலேயே விட்டுவிட்டு போய்விடுவார்கள். செய்து முடிக்கும் வரை செய்ய முடியாதது போலத்தான் இருக்கும். உங்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமென நீங்கள்தான் கற்றுக் கொடுக்கிறீர்கள். மாறிவிட்டது மனித உறவுகள். வீட்டிலேயே நாயும் வீட்டின் வெளியே தாயும் நன்றிகெட்ட மனிதர்கள். நீ செய்யும் செயலை மற்றவர்கள் ரசிக்கவில்லை என்பதற்காக நிறுத்திவிடாதே. சுட்டெரிக்கும் சூரியனை எவரும் ரசிக்கவில்லை என்பதற்காக சூரியன் உதிக்காமல் நின்று விடுவதில்லை. மனிதனுக்கு இந்த உலகில் விலைமதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிகச்சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து புன்னகை. பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் அதுதான் முற்றுப்புள்ளி. சந்தோஷத்திற்காக தன் மனதை கண்டபடி அலைய விடுபவன் சமாளிக்கவே முடியாத பல ஆயிரம் பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறான். ஒருவரின் கருத்துக்கு நீங்கள் மறுகருத்து பேசாதவரை அவருக்கு நீங்கள் நண்பன்தான். தப்பே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். வாழ்வில் ஒவ்வொருவரும் கபடி வீரனைப் போலத்தான். தன் காலை வாரி விடுபவர்களை கடந்து வந்தால்தான் தனக்கான எல்லை கோட்டை அடைய முடியும். துன்பத்தில் கிடைக்கும் அனுபவம் துணிச்சல் தரும். எவரையும் அடக்கி ஆள ஆசையில்லை, எவருக்கும் அடங்கி போக வேண்டிய அவசியமும் இல்லை. என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. நேற்றைய சண்டை உங்களுடைய இன்றைய உரையாடலை நிறுத்தவில்லை என்றால் நீங்கள் உண்மையான ஒரு உறவில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடு. ஏனென்றால் உன் வெறுப்புக்கு பலியாவது உனது நிம்மதியே. சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகள் மாறும், பலரது முகங்கள் மாறும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரமே. நீங்கள் படிக்க வேண்டிய ஒரே புத்தகம் நீங்கள்தான். நீ விழும்போது நண்பனையும் நீ உயரும் போது துரோகியையும் காட்டிக் கொடுத்துவிடும் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது ஒருபோதும் நீ எதிர்பார்ப்பது போல அமையாது. ஆனால் நீ எதிர்பார்ப்பது போல நிச்சயம் உன்னால் மாற்றி அமைத்து கொள்ள முடியும் நீ முயற்சி செய்தால். எங்கு நம்மை வைத்திருந்தார்கள் என்று தூக்கி எறியப்பட்ட பின்புதான் புரிகிறது. தண்ணீரில் எழுதுகின்ற எழுத்து போன்றதுதான் ஒரு சிலரின் வார்த்தைகள்.
ஏமாறுபவர்கள் முட்டாள்களும் அல்ல, ஏமாற்றுபவர்கள் புத்திசாலிகளும் அல்ல. எல்லாம் ஒரு நாள் செய்தவர்களுக்கே திரும்பும். அன்று எல்லாம் புரியும். கடவுளை விட சிறந்த இயக்குனர் யாரும் இல்லை. அடுத்து என்ன காட்சி வைத்திருக்கிறார் என்று யாராலும் யூகிக்க முடியாது. நீங்கள் யாரேனும் ஒருவரை பற்றி நினைக்கும் போது ஒருவித மகிழ்ச்சி ஏற்படுகிறதெனில் அவர்களை எக்காரணம் கொண்டும் இழந்து விடாதீர்கள். தனித்து நிற்கும் மரம்தான் வலிமையான காற்றிலும் வளர்கிறது. கடந்து சென்றவை அனைத்தும் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். நம் மதிப்பு பிறர் மதிப்பீட்டில் இல்லை என்பதை உணர்வதே சுயமரியாதை. சூழலை பொறுத்தே சொற்கள் சுடுவதும் குளிர்வதும். அன்பு வைத்தது முகமா முகமூடியா என்பது அறியும் வரை யாரிடத்திலும் அதிக நம்பிக்கை வைக்காதே. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதில்லை. மதித்தால் மலராக இரு, மிதித்தால் முள்ளாக இரு. சிலரை பல காலமும் பலரை சில காலமும் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது. எல்லாம் தள்ளி போகிறது என்று கவலை கொள்ளாதே. சில தரமான செயல்களுக்கு தாமதம் அவசியம்தான். நமக்கு வேண்டியது போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலம் இல்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு. இன்று செய்து முடிக்க வேண்டிய முக்கியமான காரியத்தை நாளைக்கு தள்ளி போட வேண்டாம். ஒருவனிடம் அன்பு செலுத்தினால் பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடாது. திருப்பி அவர்கள் அன்பு செலுத்தவில்லை என்றால் அவர்களிடம் வெறுப்பு காட்டக்கூடாது. நியாயங்கள் நம் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தான் நாம் இருக்க வேண்டி உள்ளது. ஒரு நாள் காலம் பதில் சொல்லும் என்று. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. உண்மையை பேசுபவன் சற்று திமிராக பேசுவது போலவே தோன்றும். அது திமிரல்ல, உண்மை கொடுக்கும் கம்பீரம். சவால்களை வரவேற்கவும், அவை உங்களை வலுவாக்கும். உலகில் ஒருவருடைய அன்பிற்கு அடிமையாகி விடாதீர்கள். இங்கு யாருடைய அன்பும் நிரந்தரமல்ல. எதிரிகளிடம் அன்பு செலுத்துங்கள், அதைவிட சுலபமாய் அவர்களை குழப்ப முடியாது. தேவையற்ற இடங்களில் அதிகம் பேசாதே, தேவையான இடங்களில் பேசாமல் இருக்காதே. இரண்டும் ஆபத்தானது. குறிக்கோளை அடைவது முக்கியமல்ல, எப்படி அடைகிறோம் என்பதே முக்கியம். புதிய அறிமுகங்களில் வழக்கம் போல இல்லாமல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மன்னித்துவிடு என்பது அன்பு, அதை அப்போதே மறந்துவிட்டேன் என்பது பேரன்பு.
சிலர் பட்டம் போல் பறக்கிறோம் என்று ஆணவத்தில் உள்ளார். கயிறு போல் சிலர் தாங்கி பிடிப்பதை மறந்து. வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்கள் மீது நிதானமாக இருங்கள். கற்கள் உயிரை கொல்லும், சொற்கள் உயிரோடு கொல்லும். நன்றியில்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. மனிதனின் மனம் எதை உருவாக்க முடியுமோ அவனது குணம் அதை கட்டுப்படுத்த முடியும். ஒரு உறவை சிதைப்பதற்கு ஆயுதங்கள் எதுவும் தேவையில்லை. சிறு சிறு பொய்கள் போதுமானது. உங்களை தட்டி கொடுப்பவன் நம்பிக்கை, உங்களை வழிநடத்துபவன் தன்னம்பிக்கை, உங்களை கௌரவிப்பவன் உங்களின் நடத்தை, உங்களை அழகாக்குபவன் உங்களின் புன்னகை, உங்களின் சிறந்த நண்பன் தனிமை. நம்மிடத்திலேயே கடவுள் அனைத்தையும் கொடுத்துள்ளான். மரணம் உறவுகளை தவிக்க விட்டு உடலுக்கும் உயிருக்கும் விடுதலை கொடுத்து விடுகிறது. தொல்லையாக இருக்கும் அன்பில் பெரும்பாலும் பொய் இருப்பதில்லை. இதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு எவருக்கும் குணம் இருப்பதில்லை. இளமையும் காலமும் இருக்கும் வரை வாழ்க்கை புரியாது. வாழ்க்கை புரியும் போது உதவி செய்ய இளமையும் காலமும் இருக்காது. இனிப்பான பொய்களை பேசுவதை விட காரமான உண்மை மேல். குடும்பம் என்பது குருவிக்கூடு. பிரிப்பது எளிது, இணைப்பது கடினம். பேராசை கொண்ட மனிதனுக்கு உலகத்தையே கையில் கொடுத்தாலும் திருப்தி உண்டாவதில்லை. இளமை தவறான பலவற்றை நம்புகிறது, முதுமை சரியான பலவற்றை சந்தேகிக்கிறது. மை சிந்தாத பேனாவானாலும் வியர்வை சிந்தாத மனிதனானாலும் எதையும் சாதிக்க முடியாது. இழந்தது எதுவென்று யோசிக்காதே, இருப்பது எதுவென்று யோசி. போனது எதுவென்று யோசிக்காதே, நிலைப்பது எதுவென்று யோசி. விலகியது எதுவென்று யோசிக்காதே, விருப்பம் எதுவென்று யோசி. விட்டது எதுவென்று யோசிக்காதே, பெற்றது எதுவென்று யோசி. காயத்தை யோசிக்காதே, காரணத்தை யோசி. அதுதான் வேண்டும் என்று அடம்பிடிப்பது ஆடம்பர வாழ்க்கை. இதுவே போதும் என்று மனம் நினைப்பது ஆனந்த வாழ்க்கை. யாரையும் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் நலம் விசாரிப்பதோடு பேச்சை நிறுத்திவிடுதல் நலம். ஒவ்வொரு மலர்களுக்கும் ஒவ்வொரு மனம் உண்டு, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. இவை இரண்டையும் மாற்ற முடியாது. மாற்றினார்களா மாறினேனா என்பதெல்லாம் தெரியாது எனக்கு. ஆனால் நிச்சயமாக பயப்படுகிறேன் என்பது மட்டும் தெரிகிறது. மனிதர்களிடத்தில் பேசவும் உறவாடவும். பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள். சிறகுகளை இழந்தாலும் வருத்தப்பட மாட்டாய். அடுத்தவர்கள் மீது புகார் கூறிக்கொண்டு ஓடிவரும் குழந்தையிடம் முதலில் நீ என்ன செய்தாய் என்று கேட்கும் தாய் இந்த சமுதாயத்திற்கு நல்ல சந்ததியை உருவாக்கி தருகிறாள்.
மனம் ஒரு காந்தமாகும். அதை எது நெருங்குகிறதோ அதனிடம் அதைவிட வேகத்தில் நெருங்கும். நாம் அளக்கின்ற அளவின்படி நமக்கு அளக்கப்படும்.